Hi viewers, friends, இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலியிலேருந்து சுமார் ஒரு பதினைந்தாவது கிலோமீட்டரில் இருக்கக்கூடிய கருங்குளம். கருங்குளம் வந்து ஸ்டேட் ஹைவே, மாநில நெடுஞ்சாலை, அது பக்கத்தில் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. ஆறரை ஏக்கர் நீங்கள் என்ன பார்க்கக்கூடிய பஸ் ரோடு ஃப்ரண்டேஜில் இருக்குது. மண் வந்து செம்மண் இல்லை, இடதுபுறமாக கீழே பாருங்கள், மண் வண்டல் மண்ணும் லேசான செம்மண்ணும். வண்டல் மண் தான், வண்டல் மண்ணில் லேசான செம்மண், முழுவதுமாக செம்மண் கிடையாது. இது ரோட்டுக்கு சைடில் சும்மா அந்த செம்மண் போட்டிருக்கே தவிர இந்த லேண்டில் உள்ள மண் வந்து இதை போல் இல்லை. லேண்டில் பார்த்தீங்களா மண் கறக்குது. சைடில் பாருங்கள், ரயில்வே ட்ராக் ஆகும் போகுது. நான் க்ளோஸ்அப் பண்ணி காணிக்கிறேன் பாருங்கள், அது ரயில்வே ட்ராக் ஆகும். திருச்செந்தூர் போகக்கூடிய ட்ரெயின் லைன் தான் நீங்கள் பார்த்தது. மொத்தம் இதில் ஆறரை ஏக்கர் இருக்குங்க. இது ரெண்டு கையெழுத்து தான், ஒரே ஃபேமிலி தான், ரெண்டு கையெழுத்து. பாருங்கள், இது ரயில்வே ட்ராக்காக்கும் காணிக்க. நம்ம இடத்துக்கும் ரயில்வே ட்ராக்குக்கும் உள்ள டிஸ்டன்ஸ் பார்த்துடுங்க. சுமாராக ஒரு இருநூறு அடி இருக்கலாம். நமக்கு இந்த ரோடு ஃப்ரண்டேஜ் நான் பார்க்கிங்களா, அந்த பனைமரம் வரைக்கும் உண்டு. பேக்கில் அடர்த்தி அந்த முள் தெரியும், அந்த இடம் வரைக்கும் உண்டு. ஸோ இது வந்து இது வந்து ரயில்வே ட்ராக் ஆகும். நீங்கள் இப்போ பார்த்தது அந்த மஞ்சள் கல் இருக்குது பாருங்கள், அது ரயில்வே ட்ராக். இது ரைட்டில் இதுதான் நம்மளுடைய லேண்டு. பின்னால் அந்த பனைமரம் இருக்குது பாருங்கள், அந்த இடம் வரைக்கும் நமக்கு உண்டு. ரோடு ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு அறுநூறு அடி ஃப்ரண்டேஜ் வரும். ஆறரை ஏக்கருக்கு சுமாராக ஒரு அறுநூறு அடி வரும். ஸ்ரீவைகுண்டம் அந்த ஸ்டேட் ஹைவேலேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர், திருநெல்வேலியிலேருந்து ஒரு பதினைந்து கிலோமீட்டர், தாமிரபரணி ஆறு பார்த்தீங்கன்னா ஒரு ஐந்தாவது கிலோமீட்டரில் இருக்கும். நல்ல ஒரு லொக்கேஷனாக்கும், விவசாயம் செய்வதற்கு ஏற்ற இடம். ரோடு ஃப்ரண்டேஜினால உங்களுக்கு எப்போவுமே ஒரு விலை வந்து ஏற்றம் அடையக்கூடிய ஒரு நிலம். கம்பெனியும் எந்த விஷயத்துக்கும் நீங்கள் அதை யூஸ் பண்ணிடலாம். ஒரு ஏக்கருக்கு பதினஞ்சு லட்சம் ரூபா, ஒரு சென்டோட விலை பதினையாயிரம் ரூபா கேட்காங்க. விலையில் கண்டிப்பாக அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து உண்டு, ரொம்ப இருக்காது. ஏன்னா ரோடாக்கும், ரோடுனால ரொம்ப விலை குறைக்க மாட்டாங்க. இருந்தாலும் நம்ம பேசலாம், தேவையானால் கால் பண்ணுங்கள். Okay, thank you.